இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ப்ரெட்டை வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம் அது எப்படி செய்யணும்னா நான் கால் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன் அது கூட கொஞ்சம் கொத்தமல்லியெல்லாம் பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன் சில்லி ஃப்ளேக்ஸு தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கிடணும் ரொம்ப திக்காகவும் வேண்டாம் ரொம்ப தண்ணியாக வேண்டாம் கொஞ்சம் நார்மலாக நல்லா கலக்கி வச்சுக்கிடணும் அதுக்கப்புறம் நாலு ஒரு அஞ்சு ப்ரெட் எடுத்திருக்கேன் அதை அப்படி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிடணும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அடுப்பில் நம்ம வந்து தவா வச்சுக்கிட வேண்டியதான் அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு கலக்கி வச்சதில் இப்போ பிரெட்டை எடுத்து எடுத்து ஒன்றா நம்ம தோசைக்கடலாம் போட வேண்டி போட்டு நம்ம சுற்றி எண்ணெயை ஊற்றி எண்ணெய் ஊற்றணும் சப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க நீங்கள் நெய் இருந்தாலும் சரி எண்ணெய் இருந்தாலும் எந்த நாள் நம்ம ஊற்றி நம்ம தேவைக்கு தக்கன இந்த மாதிரி தான் வரும் அந்த சிம்மில் வச்சு மெதுவாக வச்சு நீங்கள் அதை வந்து பொறிச்சு எடுக்கணும் ஏன்னா கடலை மாவு கொஞ்சம் வேகது கொஞ்சம் நைட் டைம் எடுக்கும் அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சிம்மில் வச்சு அப்பப்போ புரட்டி புரட்டி போட்டு போட்டு இந்த மாதிரி எடுக்கணும் இது நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வெறும் ப்ரெட்டு நம்ம முட்டையில் போட்டு சாப்பிட்ருப்போம் இதை இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள் சாஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் காலையில் அல்லது ஈவினிங் நம்ம எப்போனாலும் சாப்பிட்டுக்கிடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கருப்பு கொண்டை கடலை தான் அதுக்கு தேவையான மசாலா நான் எடுக்க போகிறேன் அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு ஒரு மூணு பச்சை மிளகாய் கொஞ்சம் பட்டை ரெண்டு ஏலக்காய் இது நல்லா பொடி பண்ணி கொடுணும் தண்ணி சேர்க்காமல் நல்லா மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்ணும் கருப்பு கடையில் நான் கொஞ்சம் நைட்டு ஊற வச்சுருந்தேன் அதில் கொஞ்சமாக அள்ளி போட்டு அது கூட சேர்த்து நம்ம போட்டு மிக்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்ணும் அது இருக்கட்டும் அரைச்சி வச்சுக்கிடலாம் அதுக்கப்புறம் நான் ஒரு குக்கரில் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் ஊற்றிருக்கேன் ஊற்றதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பிரிஞ்சு இலை பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை நீளமாக வரட்டை வெட்டி வச்சுருக்கேன் அதையும் போட்டிருக்கேன் அதையும் போட்டு நல்லா செவக்க வறுக்கணும் பொன்னிறமும் வர்ற நேரத்தில் ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன் அதையும் போட்டு நல்லா வசக்கணும் அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வசனம் போகிற வரைக்கும் நல்லா வசக்கணும் வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருப்போம் அந்த இதை அதே உள்ள போட்டு நல்லா அது மறுபடியும் அதையும் நல்லா வதக்கணும் நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கணும் எல்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா ஒன்று சேர்ந்து எல்லாம் வரும் அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் கொத்தமல்லியை நம்ம கட் பண்ணி போட்டுக்கோம் அதையும் போட்டு நல்லா வசிக்கிட்டே இருக்கணும் அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் நான் ஒரு கரண்டி அளவு தயிர் போச்சுருக்கேன் பாக்கெட் கடையில் வாங்கின தயிர் தான் அதையும் போட்டு நல்லா துளிப்புள்ள தயிர் பார்த்துக்காங்க அதையும் போட்டு நல்லா நம்ம கிளறணும் கிள கிளறதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒன்றரை ஸ்பூன் வத்தல் பொடி நம்ம தேவைக்கு தக்கனா போட்டுக்கோங்க போட்டதுக்கப்புறம் அதை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நான் கருப்பு கொண்டகரில் நனைய வச்சு அதை அவிச்சு வச்சுருக்கேன் அது கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்கேன் அது ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் அதையும் போட்டு நல்லா கிண்டி விடணும் கிண்டி விட்டதுக்கப்புறம் அளவு தண்ணி நான் ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அந்த தண்ணியும் ஊற்றிடணும் ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடணும் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நான் வந்து அரை அரை மணி நேரத்துக்கு முன்னா கூட்டி இந்த அரிசி சீரக சம்பா அரிசி தான் எடுத்து நான் ஊற வச்சுருந்தேன் அரை நேரமாக ஆயிடுச்சு அதையும் எடுத்து இதெல்லாம் உள்ளே போட்டுட்டேன் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி நல்லா தண்ணி இல்லாமல் சேர்த்து உள்ளே போடணும் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கணும் சீரக சம்பா அரிசிக்கு அதுதான் கணக்கு கரெக்டாக இருக்கும் அதுக்கப்புறம் நம்ம தேவையான உப்பு போட்டு இந்த டைமில் உப்பு போட்டதுக்கப்புறம் காரம் உப்பு எல்லாமே நீங்கள் எல்லாம் திட்டத்தில் பார்த்துக்கிடணும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சமாக லெமன் அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் புழிஞ்சு ஊற்றிட்டு மூடி போட்டு விசில் வச்சுக்கணும் விசில் வந்து நீங்கள் குக்கருக்கு நீங்கள் சாப்பாடுக்கு எத்தனை விசில் வைக்கணும் உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க நான் ஒரு நாலு விசில் வச்சுருக்கேன் வச்சதுக்கப்புறம் ஆற விட்டு இறக்கி ஆச்சு இறக்குறாங்க அப்புறம் நல்லா இந்த இந்த சாப்பாடு வந்து கொஞ்சம் வந்து குலைவாக தான் இருக்கணும் கொஞ்சம் ஈரப்பசம் இருக்கணும் ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது கொண்டக்கடலில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருந்தால் தான் சாப்பிடுறதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும் நான் சொல்கிற பக்கத்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ரொம்ப வாசமாகவும் இருக்கும் நம்ம என்ன நம்ம கொண்டைகளில் கொஞ்சம் அரைச்சி போ ஊற்றுறோம் பச்சக்கடலையை நம்ம அந்த மசாலாவோட சேர்த்து நம்ம அரைச்சி போட்டுறதுனால சாப்பாடு வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோதான் அப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு சாப்பிட போகிறோம் அதுக்கு கூட்டுக்கு நம்ம தயிர் வெங்காயமும் முட்டை அவிச்ச முட்டையும் வச்சு சாப்பிட்றோம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்குன்னு சொல்லுங்கள் நான் சொன்ன பக்கத்தில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி நான் கமெண்ட் பண்ணுங்க ஓகே